இன்னைக்கு நம்ம அன்னதானத்துல மத்தங்காய் எரிசேரி, அதாவது மஞ்சள் பூசணின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மஞ்சள் பூசணிக்காக நல்ல பெரிய பெரிய துண்டா பாருங்க, ஒவ்வொரு துண்டும் எவ்வளவு பெருசு இருக்குன்னு தோலோட வெட்டி நல்ல தண்ணியில வேக போடணும். வெந்துட்டு இருக்கும் போதே உப்பு போட்டுடணும். கூட என்ன செய்யணும்னா மிளகு, தேங்காய், மிளகா வத்தல், சீரகம் இதை அரைச்சி போட்டு பச்சையா அரைச்சி போட்டு வேகணும். இந்த காய் ஒரு முக்கா பதத்துக்கு வெந்த உடனே இந்த தேங்காய் அரைச்சி மிளகா மிளகு அரைச்சி போட்டதை வே வெந்துட்டு இருக்கும்போது மிளகா வத்தல் போடணும். வெந்துட்டு இருக்கும்போது ஒரு எண்பது சதவீதம் முடிஞ்ச உடனே தேங்காவை நிறைய வறுத்து வச்சிருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம், ருசியை கூட்டும். அப்படி மலைச்சாரல் மாதிரி போடணும். அப்படி போட்டு முடிச்சதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா, இதுல ரொம்ப முக்கியமே என்னன்னா தட்டாம்பயிர். தட்டாம்பயிரை நல்லா வேக வச்சுக்கணும். இந்த ஒரு தொண்ணூறு சதவீதம் அமுங்குனா அமைக்கிற மாதிரி இந்த தட்டாம்பயிரையும் இதுல போட்டணும். இந்த பூசணி எரிசேரியில இந்த தட்டாம்பயிறு தான் மத்தங்க எரிசேரியில ருசியே. நீங்க இதே மாதிரி ஒரு சுவை இருக்காது. அந்த மிளகோட சுவையும் அந்த தட்டாம்பயிருக்குன்னு ஒரு தனி சுவை இருக்கு. இந்த பூசணிக்காய், தேங்காய், ஐயையோ சாதத்தோட போட்டு சாப்பிடலாம், சாம்பாரோட வச்சு சாப்பிடலாம், தயிர் சாதத்தோட சாப்பிடலாம். சொல்ல போனா பச்சை குழந்தை அப்படி ஸ்பூன்ல எடுத்து சாப்பிடும், ரொம்ப சுவையா இருக்கும். இது பிரத்யோகமா நாகர்கோயில் கேரளால தான் செய்வாங்க. செய்ய கொஞ்சம் வேலை ஜாஸ்தினால யாரும் இதை செய்ய மாட்டாங்க. இன்னொன்று அந்த பதம் இருக்கணும். காய் முக்காப்பாசி உடையவும் கூடாது, அதே நேரம் நல்லாவும் வெந்திருக்கணும். ரொம்ப சுவையா இருக்கும். நம்ம அன்னதானத்துல மக்களுக்காக இப்படி பார்த்து பார்த்து ஒவ்வொன்றும் செய்யணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இன்னொன்று, இந்த மஞ்சள் பூசணி வாங்கும்போது நாட்டு பூசணி வாங்குங்க. இந்த ஒரு பச்சை கலர்ல உள்ள ரொம்ப மஞ்சளா இருக்கும், அது வேண்டாம், நல்லா இருக்காது. இந்த நாட்டு பூசணி தான் சுவையா இருக்கும். அற்புதமான சமையல் நம்ம அன்னதானத்துல நடந்துட்டு இருக்குது ஏழை மக்களுக்காக. நம்மளும் நம்ம வீட்டு அருகில் உள்ளவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு பண்ணணும். இந்த தமிழ்நாட்டுல என்னை பொறுத்தவரை ஒரு லட்சம் பேராத அன்னதானம் பண்ணணும். பசின்னு ஒண்ணு இல்லாம இருக்கணும். நம்ம மக்கள் எல்லாரும் ஒண்ணு, நம்ம எல்லாருமே இனத்தவர் தான், ஒரே இனத்தவர் தான், தமிழ்நாட்டில் உள்ளவங்க தான். இவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்னா நம்ம இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும். உணவா கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அது உயிராக மாறும், அந்த உயிர் நல்லதை செய்யும். அதனால நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கட்டும்.